எப்பவுமே மனிதன் மகிழ்ச்சியோடு இருப்பது குடும்பத்தின் வெற்றிக்கு பெரிதும் துணை புரிபவர்கள் ஆண்களே என்று பேச வருகிறார் அன்புக்குரிய தம்பி ரவி அவர்கள். உங்கள் பலத்த கரகோஷங்கள் மத்தியில்.
ஹலோ சி அண்ணா, இந்த மானிட்டர் கொஞ்சம் வைங்க.
சரி, ஆ
ஹலோ ஹலோ சி
ஆ இல்லை கேஷாக கொடுத்துட்றேன்னாங்க.
சரிண்ணே. சி
செக்கு தான், வேற ஒன்றும் இல்லை.
Hello hello C Hello gain monitor.
Hello hello hello. ம்
Hello C. உதிரத்தின் உறவோடு என்னை உறவாட விட்ட தாயே, உதிரத்தின் உறவோடு என்னை உறவாட விட்ட தாயே, முதிராத மொழியாலே முத்தமிழை நான் பேச முன்னின்று காப்பாய் நீயே, நற்றாயே தமிழ் தாயே என் நாவில் வந்து நடம் புரிவாய் நீயே, எங்கேனும் பிழை இருந்தால் நீ பொறுப்பாய் இங்கு தாயே.
ஆஹா. ம் ம்
தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கங்களை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, ஆனா உண்மையா சொல்றேன் நடுவர் அவர்களே, நம்முடைய அருமை சகோதரர் ஆசிரியர் தங்கதுரை அவர்கள் எந்த இடத்தில் பட்டி மண்டபங்கள் அறியப்படாத இருந்தாலும் கூட அந்த இடத்தில் கூட தமிழை விதைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் உண்மையிலுமே ஒரு கைதட்டல் கொடுங்க.
அருமை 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 தம்பி. ம் ஆ அருமை அருமை.
ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. ஏன்னா வர்ற வழியில பார்க்கிற போது ஏதோ ஒரு கிராம பகுதின்னு நினைச்சோம்.
ம்
ஆனா சத்தியமா சொல்றேன், இங்க இருக்க அண்ணன் Palani அண்ணனா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய பேச்சாளர் சகோதர சகோதரிகளா இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சிகள்ல குளிரூட்டப்பட்ட அரங்கங்கள்ல, ஏசி இதுல பெரிய பெரிய அரங்கங்கள்ல பேசுறவங்க தான். யதார்த்தமான விஷயத்தை நான் சொல்றேன். அப்படி பேசுகிற போது உட்கார்ந்துட்டு இருக்கிற பார்வையாளர்கள் பலரும் செய்யற வேலை என்ன தெரியுங்களா?
ம்
பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம்
ஏதோ போனா போச்சாதுன்னு எங்க பேச்சா அப்படியே போற வழியில கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் தமிழை தமிழை அதன் தரம் குறையாமல் ரசிக்கக்கூடிய மக்கள் நம்முடைய தாண்டானூர் மக்கள் அப்படின்னு சொன்னா என்ன அழகான மக்கள், பெரியவர்கள், இளைஞர்கள், குழந்தைகள், பெண்கள்.
அருமை.
உண்மையிலுமே அண்ணன் ஆண்டுல பல நாட்கள் பெண்களுக்கான குறைகளை மேடையில சொன்னாலும் இன்றைக்கு மார்ச் எட்டு உலக பெண்கள் தினத்திலே எல்லா சகோதரிகளுக்கும், மேடையில் இருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த ஊரில் இருக்கிற அத்தனை சகோதரிகளுக்கும் உலக பெண்கள் தினத்தை முன்னிட்ட வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் ஆ அருமை அருமை அருமை.
உண்மையிலுமே ஆனா அதுக்காக குறை சொல்லாம எல்லாம் இருக்க மாட்டோம், உள்ளதை சொல்லிதான் ஆகணும்.
ஆ உள்ளதை சொல்ல தலைப்பு கொடுத்துருக்கம்மா.
ஆமாண்ணே, உண்மையிலுமே நல்ல எல்லாம் கைதட்டுங்க அண்ணன் சொன்னேன்னு.
ஆ
ஆனா எந்த இடத்துல கைதட்டணுமோ கைதட்டுறாங்கண்ணே.
அதான் கரெக்டாக.
உண்மையில ஏன் தெரியுங்களா கைதட்டு? ஒரு மனிதன் பிறக்கின்ற போது அவனுக்கு கிடைப்பது தாயினுடைய நாக்கிலிருந்து பிறக்கிற தாலாட்டு.
ஆமாம்,
அதே மனிதன் இந்த மண்ணை விட்டு நீங்குகிற போது அவனுக்கு கிடைப்பது உற்றார் உறவினர்களுடைய கண்களிலிருந்து வழிகிற நீராட்டு.
நீராட்டு.
எங்களை போன்ற மேடை கலைஞர்களை வாழ வைப்பது உங்கள் கைதட்டல் என்கிற பாராட்டு.
அற்புதம்.
என்ன அழகா வந்து சுவைக்கிறாங்க. ஆனா எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா, நல்ல குழந்தைகள் பாருங்க முன் வரிசையில் உட்கார்ந்துருக்காங்க.
ஆமாம்,
அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம நிகழ்ச்சிக்கு உண்மையிலுமே ஒரு குழந்தையே ஒரு அம்மா எங்க முன்னாடியே போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துது.
ஆ
ஏமா அடிக்கிறேன்னு அடிச்சுட்டு சொல்லுது, இப்படிப்பட்ட இடத்துக்கெல்லாம் வருவியா அப்படிங்குது.
நம்ம என்ன சாராயம் காய்ச்சா சொல்லி கொடுத்தோம்?
நம்ம யோசிச்சு பாருங்க எப்படிப்பட்ட இடத்துக்குன்னு. நான் உண்மையா சொல்லுங்க, தயவு செய்து, ஏன்னா இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து ஒருங்கிணைத்தவர் ஒரு ஆசிரியர், இந்த நிகழ்ச்சிக்கு நடுவரா வந்திருக்கிறவர் ஒரு பேராசிரியர், இன்னும் பல ஆசிரியர்கள் இருக்கலாம்.
ஆ ஆமாம்,
ஆனா சத்தியமா சொல்றேங்க, உங்கள் குழந்தைகளுக்கு தயவு செய்து தாய்மொழியை கற்றுக் கொடுங்கள். தயவு செய்து தாய்மொழி மீது பற்றுக்கொள்ள வையுங்கள்.
அருமை அருமை.
அண்ணே, இப்போ அடுத்த வருஷம் சேர்க்கணும்னு இன்னைக்கு ஒரு பயலை என் கிளாஸ்ல போட்டாங்க.
ம் சரி
அடுத்த வருஷத்துக்கு தான் சார் வருவான், இன்னைக்கு வந்ததுனால பிரின்சிபால் சார் உங்க கிளாஸ்ல போட சொன்னாருன்னாங்க.
சரி.
பையன் அவங்க அப்பா கூட வந்திருந்தான்.
ம்
அட நம்ம பார்த்த பையன் சரி அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நான் அப்படியே விடுறதுன்ட்டு வணக்கம் தம்பின்னு.
ஆ ஒரு தப்பு இல்லையே, வன்முறையான வார்த்தையே இல்லையே, இல்லையே,
இதுல ஏதாவது பிரச்சனையா அண்ணே? இல்ல இல்ல அண்ணே, வன்மை ஏதாவது தப்பா சொன்னா திருப்பி அவன் எனக்கு என்னென்ன சொல்லணும், என்னென்ன சொன்னான் தெரியுமா அண்ணே?
வணக்கம் தான் சொல்லணும். ஆ ஆ
வணக்கம் தம்பின்னு. அவன் என்ன பார்த்து சொன்னான், வணக்கம் ஐயான்னா.
என்னது
வணக்கம் ஐயான்னா.
வயக்கமையாவா?
ஆமாண்ணே. நான் கேட்டேன், தம்பி அது வணக்கம் ஐயா இல்லடா, வணக்கம் ஐயான்னு.
ஆ
அதான் வணக்கம் ஐயா அப்படின்னா.
ஆ
என்னடா இது தம்பி, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா இல்ல, அதான் என் வணக்கம் ஐயா அப்படின்னா. கடுப்பாயிடுச்சு.
ஆ
அவங்க அப்பா பக்கத்துல நின்றுகிட்டு இருந்தார். சார் என்ன அது வணக்கம் ஐயானா வணக்கம் ஐயாங்கிறான். அவர் சொன்னார், எங்க பழக்க வழக்கமே அப்படிதாங்க ஐயான்னார்.
பழக்க வைக்கமே.
உங்களுக்கு எந்த ஊருங்க ஐயான்னு, கயக்கங்க ஐயான்னார். எங்க நிகழ்ச்சி பேசினாலும் ஒரே ஒரு விஷயம், மேடை நாகரிகத்துக்காக இல்லை, ஒரு தரமான நிகழ்ச்சியினுடைய தரமான நடுவரை ஒரு வார்த்தையில சொல்லணும்ல இந்த மக்களுக்கு.
ம் ம் சொல்லுங்க தம்பி.
உண்மையிலுமே நீங்க நடுவரை வந்து அண்ணனை வந்து ஏதோ கலக்க போவது யாரு, ஒரு காமெடியன், ஒரு நகைச்சுவையாளர் அப்படின்னு மட்டும் பாத்துறாதீங்க.
ம்
பேராசிரியர் அப்துல் காதராக இருக்கட்டும், கவிக்கோ அப்துல் ரகுமானாக இருக்கட்டும், சாலமன் பாப்பையா அவர்களாக இருக்கட்டும், ஞானசம்பந்தன் ஐயாவாக இருக்கட்டும், எத்தனை பெரிய ஜாம்பவான்களாக இருந்தாலும் இலக்கியத்திலும் ஒருவரால் உச்சம் தொட முடியும், திரையிசை பாடல்களிலும் உச்சம் தொட முடியும், மக்களோடு இறங்கி நகைச்சுவையாலும் உச்சம் தொட முடியும் என்று எனக்கு தெரிந்து ஒரு கலைஞர் தமிழகத்தில் வலம் வருகிறார் என்றால் அன்பண்ணன் Palani அவர்களுக்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க.
நன்றி தம்பி, நன்றி தம்பி. ம்
என்ன நான் கேட்கிறேன், உண்மையிலுமே ரொம்ப மகிழ்ச்சி.
ம்
இங்க பாருங்க, ஏதாவது இந்த பக்கம் ஏதாவது ஒரு தெரியுதா, ஒரு ஆடம்பரம் தெரியுதா?
படம் படம் இருக்கா? ஒன்றும் ஒன்றும் கிடையாது.
பாருங்க, இந்த வேட்டி நாலு முழம் இருநூத்தி இருபது ரூபா.
ஆ
ஏ சைடு ஒரு வாரம் கட்டலாம், பி சைடு ஒரு வாரம் கட்டலாம்.
ஆ
யோசிச்சு பாருங்க, அதெல்லாம் பாருங்க. அது என் தங்கச்சி தான், இந்த நடுவில் உட்காந்துருக்கு பாருங்க.
ஆமாம்.
சத்தியமா சொல்றேன், பத்தாயிரம் ரூபாய், இருபத்தஞ்சாயிரமா வந்தனே, அண்ணே இந்த புடவை நல்லா இருக்கானே.
ம் இருபத்தையாயிரம் ரூபாயா?
நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா?
ஆ
சத்தமா சொல்லாத நினைச்சு.
ஆ ஆ
ஏமா வீட்டில் அம்மாவுக்கு தெரியாம எடுத்தையான்னு?
ஆ
இல்லைண்ணே, அந்த கடைக்காரனுக்கே தெரியாம எடுத்தேன்ச்சு.
பா.